Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சுவையான கேசரி வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இன்றைக்கி நாம் செய்ய போகிறதான கேசரியோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2 கிலோ அளவு தான் செய்ய போகிறோம். இப்போ அதுக்காக நான் ஒரு 2.5 கிலோ பிடிக்கிற மாதிரி அளவுள்ள பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு 50 கிராம் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து முந்திரி பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்போட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் முந்திரி பருப்போட அளவை கூட்டி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நெய்யிலே வறுத்து எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து எல்லா பருப்பையுமே தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உலர் திராட்சை ஒரு 100 கிராம் அளவு இருக்கும். அதையும் இதே நெய்யில் நம்ம சேர்த்து இந்த மாதிரி சிவக்க வறுத்தெடுத்துடலாம். ஹீட்டை ஹை ஃப்ளேம் இல்லாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நம்ம பொறுமையாக வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ உலர் திராட்சையுமே வறுத்தெடுத்தாச்சு. இதையுமே நம்ம பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நாம் எடுத்து வச்சுருக்கிறதான ரவையுமே இந்த நெய்யிலே வறுத்தெடுத்துடலாம். ரவை 2 கிலோ அளவு அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு ஒரு கிலோவாக வறுத்தெடுத்துருவோம். நம்ம 2 கிலோவும் சேர்த்து வறுத்தோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே ஈவனாக வறுத்து வராது. அதனால் நம்ம 2 பாகமாக பிரித்து வறுத்தெடுத்துக்கிறோம். இப்போ 1 கிலோவை சேர்த்துருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கமுமே அந்த நெய் வந்து ஈவனாக படுற மாதிரி கரண்டியால் நல்லா கிளறி விடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி ரவை வந்து நல்லா நெய் வாசனை வர்ற வரைக்குமே வறுத்தெடுத்துடலாம். இந்த ரவை வறுக்கக்கூடிய நேரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7லேருந்து 10 நிமிஷம்தான் ஆகும். நம்ம வறுத்தெடுத்துடலாம், அதிக நேரமெல்லாம் ஆகாது. அதே மாதிரி வறுக்கும் போதுமே கலர் வந்து மாறாமல் இருக்கணும். நமக்கு ரவை வெள்ளை பதத்திலே இருந்தால் தான் கேசரி பார்க்குறதுக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ரவையோட கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னா கேசரியோட கலருமே மாறிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் அளவு நெய் சேர்த்து மீதி இருக்கிறதான ரவையும் சேர்த்து அதே மாதிரி வறுத்தெடுத்துடலாம். நாம் எப்பயுமே செய்ய போகிற கேசரியில் இந்த மாதிரி நெய்யில் வறுத்து பாருங்கள், கேசரியோட சுவையே தனியாக இருக்கும். இப்போ மீதம் இருக்கிற ரவையும் வறுத்தெடுத்தாச்சு. அதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அதே பாத்திரத்தில் அடுப்பில் வச்சுட்டு நம்ம இந்த கேசரிக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துடலாம். 1 கப் ரவை அப்படின்னா 3 கப்பு நம்ம தண்ணி சேர்க்கணும். இதுதான் அந்த கேசரியோட தண்ணியோட அளவு. நான் இப்போ 2 கிலோ அளவுள்ள ரவைக்கு 6 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக நாம் இந்த கேசரிக்கு கலர் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டால் தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் லெமன் கலர் தான், லெமன் எல்லோ சேர்த்துருக்கேன். அது 1 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நாம் ஸ்வீட் ரெசிபி எந்த ரெசிபி செஞ்சாலும் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம கேசரியோட வாசனையை கூட்டி தர்றதுக்காக பைனாப்பிள் எசன்ஸ் தான், இதுவுமே ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து பண்ணும்போது கேசரியோட வாசனையும் சுவையும் இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போது இந்த தண்ணி நல்லா கொதித்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு 10 ஏலக்காய் இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே இடித்தோம் அப்படின்னா தோலோடே இருக்கும். கொஞ்சமாக சுகர் சேர்த்து இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா ஈஸியாக நம்ம சேர்க்குறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ அந்த கேசரிக்கு தேவையான அளவு ஜீனி எடுத்து வச்சுருக்கேன். 2 கிலோ ரவை அப்படிங்கிறதுனால நாம் 2.25 கிலோ அளவு சுகர் சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும், நல்லா தித்திப்பாகவும் இருக்கும். ஒருவேளை சுகர் உங்களுக்கு கம்மியாக நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னா 2 கிலோ ரவைக்கு 2 கிலோ அளவு சுகர் சேர்த்தீங்க அப்படின்னாலே சுகர் கம்மியாக சேர்க்குறவங்களுக்கு இந்த இனிப்பு அளவானதாக இருக்கும். அடுத்ததாக நாம் ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எப்போவுமே கேசரி கிண்டும்போது தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா தான் ரவையை சேர்த்து கிளறி விடணும். நாம் ரவையை மொத்தமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா கட்டி கட்டியாக விழுந்துடும், சரியான பதத்தில் கேசரி வராது. அதனால எப்போவுமே கேசரி கிண்டும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கேசரி நல்ல பதத்தில் நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி எல்லா ரவைகளையுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டக்குன்னு சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு சரியான பதத்தில் இப்போ கேசரி ரெடி ஆயிரும். நம்ம ரவை சேர்க்கும்போது ஹீட்டை லோ ஃப்ளேம்லேயே வச்சு சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சிட்டோம் அப்படின்னா அடி பிடிச்சிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி கிண்டி விடும்போது நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், இதை ரொம்ப நேரம் நம்ம வேக விடணும்னு கிடையாது. ஒரு 5 மினிட்ஸ் அளவு இந்த மாதிரி கலந்து விட்டாலே போதுமானதாக இருக்கும். ரவை வெந்து வந்துடும். வெந்து வந்ததுக்கப்புறமா தான் சுகரை நம்ம சேர்க்கணும். தண்ணி வத்திருச்சு அப்படிங்கிறதுனால உடனே சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விடும்போது அடி பிடிக்காது. ஒரு 5 மினிட்ஸில் நமக்கு ரவை நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், வெந்து வந்துருச்சு. இந்த டைம் நம்ம ஜீனியை சேர்த்துக்கலாம். நாம் எடுத்து வச்சிருக்கிறதான மொத்த ஜீனியோட அளவு 2 கிலோங்கிறனால 2 கிலோவுமே சேர்த்து கலந்து விட்டுறலாம். இது கலந்து விடும்போது கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா சரியான பதத்தில் நமக்கு கேசரி கிடச்சிரும்.
ஜீனி சேர்த்த உடனே நல்லா இலக்கம் கொடுக்கும். இந்த டைம் நம்ம நல்லா அடியில் வரைக்கும் கிளறி விட்டோம் அப்படின்னா ஈவனாக நமக்கு அந்த சுகரோட லெவல் எல்லா பக்கமும் கேசரியோட நல்லா மிக்ஸ் ஆகி வரும். ஜீனி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் அளவு நம்ம கிண்டி விட்டால் போதுமானதாக இருக்கும். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் அளவு நம்ம நல்லா கிளறி விட்டாச்சு. பாருங்கள், இந்த பதத்தில் நமக்கு இருக்குது. அடுத்ததாக நாம் சேர்க்க போகிறது நெய் தான். இதுக்கப்புறமா நம்ம நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடணும். இப்போ நாம் சேர்க்க போகிறதான நெய்யோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 250 கிராம் அளவு நெய் சேர்க்க போகிறோம். நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா நமக்கு கேசரி ரெடி ஆயிரும். நான் எடுத்து வச்சுருக்கிறதான நெய்யில் பாதி அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். சிலர் கேசரி செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா பால் சேர்த்து பண்ணுவாங்க. பால் சேர்த்து பண்ணுறதுனால ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். நாம் இந்த மாதிரி நார்மல் வாட்டர்லேயே பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப திகட்டாது. கேசரியோட சுவையுமே நமக்கு பிரமாதமாக இருக்கும். இப்போ முதல்ல நம்ம நெய் சேர்த்து கலந்தாச்சு. அடுத்ததாகவும் மீதம் இருக்கிறதான நெய்யையும் சேர்த்து இதே மாதிரி கலந்து விட்டுறலாம். நெய் சேர்க்க சேர்க்க கையில் ஒட்டாமல் நல்லா கேசரி நெழு நெழுன்னு இருக்கும். ஒரு அல்வா பதத்தில் நமக்கு இந்த கேசரி கிடைக்கும். இது செய்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா குறைவான நேரமே ஆகும், அதிக நேரமெல்லாம் ஆகாது. ரவை வறுத்த உடனே நமக்கு தண்ணி கொதிச்சிருச்சு அப்படின்னா கேசரியுமே ரெடி ஆயிரும். டக்குன்னு நம்ம செஞ்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அவ்வளோதான், நமக்கு கேசரி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அடுத்ததாக நாம் வறுத்து வச்சுருக்கிறதான நட்ஸை சேர்த்துடலாம். நீங்கள் இது கூட வேறு எக்ஸ்ட்ரா எது வேணாலுமே பாதாமோ பிஸ்தாவோ இந்த மாதிரி எதுனாலுமே கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிவிட்டு நெய்யில் சிவக்க வறுத்ததுக்கப்புறமா இந்த நட்ஸு சேர்க்கும்போது இது கூடவே அதையும் நம்ம சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான நமக்கு சுவையான கேசரி ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சூடாக பிரமாதமான டேஸ்ட்டோட கேசரி தயாராகிருச்சு. வாசனையுமே வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கேசரி எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட Valparai சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.